முதலமைச்சர் அவர்கள் டிசம்பர் மாதம் 2022 அன்று கடுமையான புயல் வீசிக்கொண்டிருந்த வேளையில் இந்த காலநிலை உச்சி மாநாட்டை தொடங்கி வைத்தார்கள். அதனுடைய தொடக்கமாக இரண்டாவது காலநிலை உச்சி மாநாடு இன்றைய தினம் நமது மாண்புமிகு அமைச்சர்களால் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்தியாவில் இருக்கின்ற பல மாநிலங்களில் காலநிலை மாற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நாம் எவ்வாறு எதிர்கொள்வது, அதை எவ்வாறு தடுப்பது என்கின்ற அடிப்படையில் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு முன்னெடுப்புகளை மேற்கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் கிரீன் தமிழ்நாடு மிஷன், பசுமை தமிழகம், இந்த அடிப்படையில் தமிழ்நாட்டில் ஆண்டுதோறும் 10 கோடி மரங்களை நடவு செய்து தமிழ்நாட்டை பசுமை மிகுந்த தமிழகமாக மட்டுமல்ல, கார்பன் நியூட்ரல் என்கின்ற நிலையை எட்டுவதற்காக முன்னெடுப்பில் இன்றைய தினம் பசுமை தமிழகம் வெற்றி நடை போடுகிறது. குறிப்பாக கடந்த ஆண்டு 2,82,00,000 மரங்கள் நடவு செய்யப்பட்டது. இந்த ஆண்டு 10 கோடி மரங்கள் என்ற இலக்கை நோக்கி நாம் பயணித்திருக்கிறோம். அதே போல தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் மூலமாக தமிழ்நாட்டில் இருக்கின்ற பல்வேறு தொழிற்சாலைகளை அணுகி அவரிடத்திலே கிட்டத்தட்ட 783 இடங்களில் குறுங்காடுகளை உருவாக்கியிருக்கிறோம். இதன் மூலமாக தொழிற்சாலையிலிருந்து வெளியேற்றப்படுகின்ற நச்சுக்காற்றுகள், கார்பன் போன்றவை மரங்களால் உறிஞ்சப்பட்டு அவை ஆக்சிஜனாக மாற்றப்படுகிறது. அந்த அடிப்படையில் 15 லட்சம் மரங்களை நடவு செய்து இன்றைக்கு குறுங்காடுகளை உருவாக்கியிருக்கிறோம். குறிப்பாக 2030க்குள்ளாக கார்பன் கிட்டத்தட்ட நாம் 70% குறைக்க வேண்டும் என்கின்ற இலக்கை நோக்கி பயணிக்கின்ற வேளையில், தமிழ்நாட்டில் அதை முன்னெடுத்திருக்கின்ற வேளையில் கார்பன் நியூட்ரல் கோயம்புத்தூர் என்கின்ற திட்டத்தை தொடங்கி இன்றைக்கு கோயம்புத்தூர் பகுதியிலே பல்வேறு இடங்களில் இதற்கான முன்னெடுப்புகளை மேற்கொண்டிருக்கிறோம். குறிப்பாக நமது கோயம்புத்தூரில் இருக்கின்ற பிஎஸ்சி கல்லூரியில் இருக்கின்ற அங்கிருக்கின்ற 14,000 மாணவ செல்வங்கள், கல்லூரி மாணவர்கள் கிட்டத்தட்ட 79,738 பிளாஸ்டிக் பெட் பாட்டில் அவங்க கலெக்ட் பண்ணி அதை மறுசுழற்சிக்கு அனுப்புகிற அந்த நிகழ்வில் இன்றைக்கு இந்தியாவிலே தமிழ்நாட்டில் அந்த மாணவர்கள் சாதித்திருக்கிறார்கள். கின்னஸில் அது இடம்பெற்றிருக்கிறது என்கின்ற மகிழ்ச்சியான செய்தியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் பிளாஸ்டிக் கொடிதினும் கொடியது. மிக வேகமாக நாம் பயன்படுத்துகின்ற அந்த பிளாஸ்டிக் ஆனது குறைந்தபட்சம் 10-15 நிமிடங்கள் தான் நாம் அவற்றை பயன்படுத்தி தூக்கி எறிகிறோம். ஆனால் இந்த மண்ணில் விளைவிக்கக்கூடிய கேடுகள் அதிகம். மனிதர்களுக்கு மட்டுமல்ல, மண்ணில் வாழ்கின்ற அத்தனை உயிர்களுக்கும் கேடு விளைவிக்கக்கூடியது என்பதை பிளாஸ்டிக் ஒழிப்பில் தமிழ்நாடு இன்றைக்கு முன்னிலையில் இருக்கிறது. அந்த அடிப்படையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பிளாஸ்டிக் மாற்று என்ன என்று எல்லோரும் இயற்கை ஆர்வலர்கள், பொதுமக்கள் அத்தனை பேரும் கேட்டபொழுது 23/12/2021 சென்னை கலைவாணர் அரங்கில் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மீண்டும் மஞ்சப்பை என்கின்ற மகத்தான திட்டத்தை தொடங்கி வைத்தார். தொடங்கி வைத்த அந்த விழாவில் உரையாற்றிய முதலமைச்சர் அவர்கள், மஞ்சப்பை பயன்படுத்துபவர்கள் அவமானத்தின் சின்னமல்ல, யாரெல்லாம் மஞ்சப்பை பயன்படுத்துகிறார்களோ அவர்கள் இயற்கையின் பாதுகாவலர் என்று பிரகடனப்படுத்தினார் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அந்த அடிப்படையில் இன்றைக்கு பிளாஸ்டிக் கட்டுப்பாட்டுக்குள் ஓரளவு கொண்டு வந்திருக்கிறோம். ஆர்டிக்கல் 51A படி இந்தியாவில் இருக்கின்ற, உலகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு குடிமகனுடைய ஒவ்வொருவருடைய இயற்கையை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற நமக்கான கடமைகளில் ஒன்றாக அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே அதை நாம் முன்னெடுக்க வேண்டும். அந்த அடிப்படையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இயற்கையை பாதுகாக்கின்ற அந்த அறப்பணியாற்றுகின்ற தமிழ்நாட்டில் இருக்கின்ற 100 இயற்கை ஆர்வலர்களுக்கு நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கிரீன் சாம்பியன் அவார்டு வழங்குகிறார். அதாவது பசுமை முதன்மையாளர் விருது 1 லட்சம் ரூபாய் வழங்கப்படுகிறது. இந்த ஆண்டு முதல் நீர்நிலைகளை, தமிழ்நாட்டில் இருக்கின்ற நீர்நிலைகள் மட்டுமல்ல, எல்லா இடங்களிலும் இன்றைக்கு நீர்நிலைகள் மிகப்பெரிய பாதிப்படைந்து வருகிறது. நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு மிக மிக முக்கியமான என்பதை நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நீர்நிலை பாதுகாவலர் விருதும் இந்த ஆண்டு 100 பேருக்கு வழங்க இருக்கிறோம். அதுவும் 1 லட்சம் ரூபாயில் வழங்க இருக்கிறோம். குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கின்ற நதிகள் காவிரி, தென்பெண்ணை, பாலாறு, வைகை, தாமிரபரணி, இங்கிருக்கின்ற கூவம் நதி உட்பட அத்தனையும் மீட்டெடுக்கின்ற பணியில் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறார். எங்கெல்லாம் அதாவது தொழிற்சாலை கழிவுகள், அதே போல நகரத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட கழிவுகள்லாம் அந்த நதிகளில் கலக்கிறதோ அதை தடுப்பதற்கான நடவடிக்கைகள், எந்தெந்த இடங்களில் STP தேவையோ அது அமைப்பதற்கான நடவடிக்கைகளும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மேற்கொண்டு அமைத்து வருகிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே இருக்கின்ற மாண்புமிகு நமது இளைஞர் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் அதில் மிகவும் கண்ணும் கருத்துமாக இருக்கிறார். இங்கே இருக்கின்ற கூவம் நதியானது அவருடைய தொகுதியிலும் அந்த நதி கடந்து செல்வதை நேரடியாக பார்த்து பார்த்து மனது வேதனைப்பட்டு இதை எப்படியாவது மாற்ற வேண்டும் என்று அதற்கான முன்னெடுப்பை மேற்கொண்டார். மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் எங்களையெல்லாம் ஒரு ஆய்வுக் கூட்டத்தில் அமைத்து கிட்டத்தட்ட ஒரிசா சென்று அங்கே இது போன்ற ஆறுகளை அவர்கள் மறுசீரமைப்பு கட்டமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். அதை போய் நேரடியாக ஒரிசா மாநில முதலமைச்சரோடு அங்கே பார்வையிட்டு வந்து கூவம் நதியை சீரமைக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் நமது இளந்தலைவரை பொறுத்த வரைக்கும் எதையும் எடுத்தால் அதை முடித்துவிட்டு தான் அவர் அமர்வார். அதை முடித்தே தீர்வோம் என்கின்ற அந்த அடிப்படையில் கூவம் நதியை சீரமைப்பதற்காக 1500 கோடியை நிதியாக பெற்று தந்திருக்கிறார் நமது இளந்தலைவர் அவர்கள். பணிகள் தொடங்க இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.